ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தியும் பிரீத்தியும் எஸ்போஸ்க்காக ஸ்டாக்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி வண்டியை அனுப்புகிறாங்க. சக்தி சக்தி ஃபேமிலி எல்லாருமே கிளம்புறாங்க கொடைக்கானலுக்கு. கார்த்திக் வந்து ரெசார்ட்டை வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பிரீத்தி வந்து நீங்கள் சுற்றி பாருங்க, ஒரு முக்கியமான கால் மட்டும் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. பிரீத்தி வந்து ரிசப்ஷன் லிஸ்ட்டில் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் திருச்சியிலேருந்து வரோம், எங்களுக்கு நாலு ரூம் தான் அவைலபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும், நான் உங்களுக்கு பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ரிசப்ஷனிஸ்ட்டும் ஓகே சொல்கிறாங்க. சக்தி சக்தி ஃபேமிலி பிரீத்தி எல்லாருமே ரூமுக்காக வராங்க. ரிசப்ஷனிஸ்ட் வந்து சொல்றாரு நாலு கப்பிள் ரூம் தான் அவைலபிளா இருக்குன்னு சொல்லிட்டு. எக்ஸ்ட்ரா ரூம் கிடைக்குமான்னு சொல்லி சந்திரசேகர் கேட்குறாரு. இல்ல சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுந்தரம் வந்து சொல்றாரு சந்திரசேகருக்கும் ஜெயாக்கும் ஒரு ரூமு, சுந்தரமுக்கும் பவானிக்கும் ஒரு ரூமு, கார்த்திக்கும் சண்முகமுக்கும் ஒரு ரூமு, சக்திக்கும் பொன்னிக்கும் இருக்கிற ரூம்ல பிரீத்தி இருக்கட்டும், சக்தியும் பொன்னியும் எப்படியும் ஒன்றும் சேர போறது இல்லை, அவங்க கூட பிரீத்தி இருந்தா அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து சொல்றாரு என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி ஒரு ரூம் கேட்குறாரு. ரூம்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கும், நீங்க மேனேஜர் கிட்ட கேளுங்கன்னு சொல்றாங்க. மேனேஜர் அந்த பிளேஸ்க்கு வராரு. மேனேஜர் வந்து செக் பண்ணி உங்களுக்கு ஒரு ரூம் இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்திக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. பிரீத்தி வந்து அவங்க போட்ட பிளான்லாம் ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. Thank you.